வணக்கம். டேப்டாப் சென்ட் வழங்கும் 2020 உலக கிண்ண போட்டிகளின் மேட்ச் டே பிரிவியூ மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நாளைய தினம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி இடம்பெறவுள்ள இரண்டு போட்டிகள் பற்றிய முன்னோட்டங்களோடு இன்று உங்களை சந்திக்கிறேன். ஜூன் மாதம் 3ஆம் தேதி அதிகாலை 6 மணிக்கு இடம்பெறப்போகின்ற போட்டி புதிய நாடுகள், ICCயில் முழுமையான அங்கத்துவம் பெறாத நாடுகள் என்று சொல்லி நாங்கள் குறிப்பிட்டாலும் இந்த நாடுகள் உண்மையில் 2020 உலக கிண்ண போட்டிகளுக்கு புதிய நாடுகளோ எங்களுக்கு புதிய நாடுகளோ கிடையாது. ஒன்று நமீபியா, இன்னும் ஒன்று ஓமான். இந்த இரண்டு அணிகளும் மோதுகின்ற போட்டி அதிகாலை 6 மணிக்கு இடம்பெறுகிறது. இரவு 8 மணிக்கு இலங்கை அணியின் 2020 உலக கிண்ணம் ஆரம்பிக்கிறது. இலங்கை தென்னாப்பிரிக்க அணியை சந்திக்கிறது. நீண்ட பகை, பழைய பகை மீண்டும் தொடர்கிறது என்பதுதான் இந்த போட்டியின் மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கும். பிரிவு டியை தீர்மானிக்கின்ற இரண்டு அணிகள் இவை என்று சொன்னால் அதில் மிக இல்லை. அந்த இரண்டாவது போட்டி பற்றி தான் எங்களுடைய பல பேரின் கவனம் இருக்குமாக இருந்தாலும் முதலில் அதிகாலை 6 மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டியை பற்றி தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளிலும் இந்த முன்னோட்டத்தை உங்களுக்கு சிறப்பான முறையில் கொண்டு வருவதற்கு அனுசரணை வழங்கி எங்களோடு டேப்டாப் சென்ட் சேர்ந்திருக்கின்றார்கள். உலகத்தில் நீங்கள் கனடா, ஐரோப்பிய நாடுகள், ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற இடங்களில் உழைக்க சென்றிருந்தால் அந்த உழைத்த பணம் உரியவர்களுக்கு போய் சேர வேண்டாமா? அதுவும் உரிய முறையில் உயரிய பெறுமதியில் போய் சேர்வது தான் அங்கே முக்கியமானது. உயரிய பெறுமதியில் விரைவாக பாதுகாப்பாக இந்த பணம் போய் சேர்வதை உறுதிப்படுத்துகிறது டேப்டாப் சென்ட். இப்போது ஐரோப்பிய நாடுகளிலிருந்தும் ஐக்கிய அரபு அமீரகம் UAE இலங்கை மற்றும் இந்தியாவில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு நீங்கள் உழைக்கின்ற பணத்தை பத்திரமாக அனுப்பி வைக்கும் போது சிறப்பு பெறுமதி அதற்கு வழங்கப்படுகிறது என்பதுதான் டேப்டாப் சென்ட் உங்களுக்கு தருகின்ற மிகப்பெரிய வாக்குறுதி. டேப்டாப் சென்ட் இலகுவாக நீங்கள் பயன்படுத்தக்கூடியது. இது மட்டுமல்லாமல் முதல் தடவையாக நீங்கள் டேப்டாப் சென்டை பயன்படுத்தும் வேளையில் லோஷன் 10 என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்த தவறாதீர்கள்.
வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரைவான வழி Tap Tap Send. UK, Canada, France, Germany, Italy, Belgium உள்ளிட்ட நாடுகளில் இருந்து மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். அனுப்பும் கூலி அறவிடப்படுவதில்லை. உயர் பெறுமதியில் எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் 1 லட்சத்திற்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டேப் டேப் சென்ட் ஆப்பினை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக சலுகைகளை பெற
LOSHAN10.
என்கிற ப்ரமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
உலக கிரிக்கெட் மைதானங்களில் சரித்திர பிரசித்தி பெற்ற மைதானங்களில் ஒன்று பிரிட்ஜ் டவுன் பார்படோஸ் மைதானம். பார்படோஸுக்கென்று தனி பெருமை கொண்டு வருகின்ற முன்பு மேற்கிந்திய தீவுகளின் கோட்டையாக இருக்கின்ற அந்த மைதானத்தில் தான் நமீபிய ஒமான் அணிகள் ஒன்றை ஒன்று சந்திக்கின்றன. இந்த இரண்டு அணிகளும் பிரிவு பியை சேர்ந்தவை. இதே பிரிவிலே தான் ஆஷஸ் எதிரிகளான ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்து மட்டுமில்லாமல் ஸ்காட்லாந்து அணியும் அடங்கியிருக்கிறது. நமீபியா ஒமான் ஆகிய அணிகளை பார்க்கும்போது 2020 சர்வதேச போட்டிகளை ஆடி வருகின்ற எப்போதாவது இருந்துவிட்டு சர்வதேச போட்டிகளின் மத்தியில் தெரிகின்ற அணிகளாக எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இரண்டு அணிகளும் தங்களுடைய மூன்றாவது 2020 உலக கிண்ணத்தில் ஆடுகின்றன என்று சொன்னால் நாங்கள் ஆச்சரியப்படுவோம் இல்லையா? அதுதான் உண்மை. நமீபியா தொடர்ச்சியாக தன்னுடைய மூன்றாவது 2020 உலக கிண்ணத்துக்கு தகுதி பெற்றுகின்றது. அண்மை காலத்தில் உலகத்தின் பெரும் அணிகளுக்கு அச்சுறுத்தலாகவும் சில வழிகளில் இருந்து வந்திருக்கின்றது.
இதே போல ஒமான் அணியை பொறுத்தவரையில் அவர்களும் தங்களுடைய மூன்றாவது T20 உலக கிண்ணத்துக்கு இம்முறை வருகின்றனர். இந்த இரண்டு அணிகளும் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்திருக்கின்ற நமீபிய அணி இந்த T20 உலக கிண்ண தகுதிகான் சுற்றில் இம்முறை அசத்தலாக ஆப்பிரிக்காவின் அசைக்க முடியாத அணியாக வந்திருக்கிறது என்பதுதான் பெருமைப்படக்கூடிய ஒரு முக்கியமான விடயம். தென்னாப்பிரிக்காவுக்கு பிறகு நமீபியா தான் ஆப்பிரிக்காவின் அசத்தலான அணியாக இம்முறை T20 உலக கிண்ணத்துக்கு வந்திருக்கிறது. ஜிம்பாப்வே வெளியேறி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும். அடுத்த அணியாக யுகண்டாவும் வந்திருக்கிறது. ஆனால் நமீபியா தான் ஆடிய 6 தகுதிகான் போட்டிகளிலும் வெற்றி பெற்று இப்பொழுது அசத்தலான ஒரு அணியாக இங்கே வந்திருக்கிறது. நமீபியாவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விடயமாக இந்த போட்டியிலும் வெற்றி பெற்று அதுக்கு பிறகு ஸ்காட்லாந்து அணியையும் வீழ்த்தி இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா இந்த இரண்டு பெரும் வல்லரசுகளில் ஏதாவது ஒரு அணிக்கு மிகப்பெரிய அப்செட் ஒன்றை கொடுத்தால் அவர்கள் சூப்பர் 8க்கு சென்று விடுவார்கள் என்பதுதான் அவர்கள் மேல் இருக்கின்ற பெரும் ஒரு நம்பிக்கை. சூப்பர் 8க்கு செல்வதை அவர்களது பெருங்கனவாக இருக்கும். இது அவர்களால் முடியாத விடயம் வந்து இங்கே கிடையாது. காரணம், நமீபியா கடந்த 2021 பல்வேறு அணிகளை ஆச்சரியப்படுத்தி சூப்பர் 12க்கு தகுதி பெற்றிருந்தது. அப்போது அயர்லாந்து, நெதர்லாந்து ஆகிய அணிகள், குறிப்பாக ஐரோப்பாவின் அனுபவம் வாய்ந்த அணிகள், அயர்லாந்து இப்பொழுது டெஸ்ட் விளையாடும் அணி, அந்த அணியையும் வீழ்த்தி சூப்பர் 12க்குள் நுழைந்திருந்தார்கள். கடந்த முறை ஆஸ்திரேலியாவிலே 2022ஆம் ஆண்டு இந்த T20 உலகக்கிண்ணம் இடம்பெற்ற வேளையில் முதலாவது போட்டியில் இலங்கையை வீழ்த்தி இலங்கையை அவமானத்துக்குள்ளாக்கி இருந்தார்கள். உலகம் முழுவதும் பெரிய அதிர்ச்சி அலைகளை உருவாக்கி இருந்தது நமீபியா. எனவே அந்த அணியால் முடியாத விடயம் வந்து எதுவும் கிடையாது. ஒமான் அணியை பொறுத்தவரையில் அந்த அணியும் மிக பெரும் வெற்றிகளோடு தான் இப்பொழுது வந்திருக்கிறது. ஆசியாவின் தகுதிகான் சுற்று என்பது உண்மையில் பல்வேறு தடைகளை கடக்கின்ற ஒரு சவாலான விடயம். அதிலே அவர்கள் கடந்து உள்ளே வந்திருக்கின்றார்கள். ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற அணிகளை எல்லாம் வீழ்த்தி வந்திருக்கின்றார்கள் என்பது அந்த ஒமான் அணிக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய, மனோபலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடயம். அண்மையில் கூட அவர்கள் ACC premier என்று அழைக்கப்படுகின்ற ஆசிய கிண்ணத்துக்கான தகுதிகான் சுற்றின் இறுதிப் போட்டி வரை வந்து இறுதிப் போட்டியில தான் இறுதியாக ஐக்கிய அரபு அமீரக அணியிடம் தோற்று போயிருந்தார். இது மட்டுமல்லாமல் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலும் அண்மையில் மோதல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. நமீபியா ஒமான் அணிகளுக்கு இடையிலான ஒரு T20 சர்வதேச தொடர் கடந்த ஏப்ரல் மாதம் நமீபியா 3-2 என்று வென்றாலும் ஒமான் அணி நமீபியாவுக்கு மிகப்பெரிய அழுத்தம் ஒன்றை கொடுத்தது என்பதுதான் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான அண்மைக்கால பகையின் தொடர்ச்சியாக இருக்கும். இதுவரைக்கும் இந்த இரண்டு அணிகளும் 6 T20 சர்வதேச போட்டிகளில் ஒன்று ஒன்று சந்தித்திருக்கிறது. இதிலே நமீபியா 4 போட்டிகளில் வென்றிருக்கிறது, ஒமான் அணி 2 போட்டிகளில் வென்றிருக்கிறது. இறுதியாக இடம்பெற்றதுதான் அந்த 5 போட்டிகள் கொண்ட தொடர். இந்த இரண்டு அணிகளிலும் எதிர்காலத்துக்கான கிரிக்கெட் நட்சத்திரங்கள் பல பேர் இருக்கின்றார்கள் என்பது முக்கியம். நமீபிய அணி தன்னுடைய அணித்தலைவர் கெஹார்ட் எராஸ்மஸின் தலைமையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அண்மை காலமாக கண்டு வருகிறது. கிட்டத்தட்ட அவர்களது அணி செட்டில்டு அணி என்று சொல்லக்கூடிய உறுதியான அண்மை காலமாக அணிகளில் பெரிய அளவு மாற்றம் இல்லாத ஒரு அணியாக வந்து கொண்டே இருக்கிறது. இதில் அணித்தலைவரான கெஹார்ட் எராஸ்மஸ் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் பல்வேறு பிரான்சைஸ் போட்டிகளில் ஆடி வருகின்ற டேவிட் வீசே, சகலதுறை வீரரான J J Smith, Ruben Trumpelmann, Bernard Scholtz ஆகிய வீரர்கள் கூட அனுபவம் வாய்ந்தவர்கள். மிக திறமையாக உலகம் முழுவதும் பல்வேறு ஆடுகளங்களில் ஆடிய அனுபவம் இருக்கிறது.
ஒமான் அணியை பொறுத்தவரையில் அவர்களது முக்கியமான நட்சத்திரங்கள் பல பேர் அனுபவம் வாய்ந்தவர்கள். அவர்களுக்கும் இது மூன்றாவது T20 உலகக்கிண்ண தொடராக இருக்கும். குறிப்பாக அவர்களது இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்களான ஃபயாஸ் பட், பிலால் கான், அவர்களது அனுபவம் வாய்ந்த சகோதரி வீரரும் முன்னாள் தலைவருமான ஜீஷான் மக்சூத் ஆகியோர் இங்கே இருக்கின்றனர். ஆனால் அண்மையில் இந்த T20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு முன்னதாக பொறுப்பெடுத்துக் கொண்ட அகீப் இலியாஸ் புதிய தலைவராக தெரிகின்றார். அவருக்கு உதவியாக ஜீஷான் மக்சூத் செயற்படுவார் என்று தெரிகிறது. இந்த புதிய தலைவர் பொறுப்பு என்பதுதான் அவருக்கு ஒரு சவாலான விடயமாக, அழுத்தமான நேரங்களில் அதை தாங்கக்கூடியதாக இருக்குமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. பிரிட்ஜ்டவுன் பார்படோஸ் மைதானம் நம்பிலாம் நம்புங்கள் முன்பு உலகத்தின் மிகப்பெரிய வேகமான ஆடுகளம். உலகத்தில் எவ்வாறு பேர்த் வெக்கா ஆடுகளம் உலகத்தின் வேகமான ஆடுகளமாக இப்பொழுது சொல்லப்படுகிறதோ அதற்கு சவால் விடுக்கக்கூடிய ஆடுகளமாக மேற்கிந்திய தீவுகளின் வேகப்பந்து வீச்சாளர்கள் தங்களுடைய பயிற்சி நிலமாக களமாக கொண்ட ஒரு களம். ஆனால் இப்போது இங்கே சுழல் பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். கடந்த 2022ஆம் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து இதுவரை இடம்பெற்ற 12 முக்கியமான T20 சர்வதேச போட்டிகளில் அதிகபட்சமான முதலாம் இன்னிங்ஸ் ஓட்டு எண்ணிக்கையாக 178 இருந்திருக்கு. இதிலே முதலாவதாக துடுப்படுத்த ஆடிய அணி இந்த 12 போட்டிகளில் 8 போட்டிகளில் வென்றிருக்கிறது என்ற தகவல். 180 தான் இங்கே பெறக்கூடிய ஒரு பாஸ் ஸ்கோர் என்று சொல்லக்கூடிய வெற்றி பெறக்கூடிய இலக்காக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இரண்டு அணிகளிலும் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு குறைவில்லை, அதுபோல வேகமாக அடிக்கக்கூடிய துடுப்பாட்ட வீரர்களுக்கு குறைவில்லை. புதிய அணிகள் அண்மை காலமாக கொண்டு வருகின்ற தங்களுடைய T20 சர்வதேச போட்டிகளுக்கான களத்தடுப்பு என்பதும் மிக முக்கியமானதாக இருக்கும். எனவே இந்த இரண்டு அணிகளும் அண்டர்டாக்ஸ் அணிகள் என்று நாங்கள் கருதினாலும் என்னை பொறுத்தவரையில் இப்படியான போட்டிகள் விறுவிறுப்பான போட்டிகளாக அமையும். தங்களிடம் வேட்கை இருக்கிறது, தாங்கள் மிகச்சிறப்பான முறையில் ஆட வேண்டும் என்ற வெறி இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காக தங்களது 100% திறமையை 200% மாற்றிக்கொண்டு ஆடக்கூடியவர். இதற்கு முன்னதாக இடம்பெற்ற முதலாவது போட்டி இன்று இடம்பெற்ற அமெரிக்க கனடா அணிகளுக்கு இடையிலான போட்டி அதற்கான ஒரு சான்று. அதிலே ஆட்டம் இழக்காமல் 94 ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட ஏரன் ஜான்சன் சொன்ன ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். தன்னுடைய இன்னிங்ஸ் மூலமாக இப்போது ஐக்கிய அமெரிக்கா என்றால் என்ன, அந்த நாட்டின் கிரிக்கெட் அணி எப்படியானது, ஜான்சன் என்றால் எப்படிப்பட்ட துடுப்பாட்ட வீரர் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறோம் என்று பெருமையாக சொன்னார். அதே பொறுத்தான் இந்த அணிகளிலும் யாராவது ஒரு ஹீரோ தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள காத்திருப்பார். ஒப்பீட்டளவில் இந்த இரண்டு அணிகளையும் வைத்து பார்க்கும்போது நமீபிய அணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது போல தெரிந்தாலும் ஒமான் அணி சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்துக் கொண்டு சில வழிகளில் சாதிக்கக்கூடியது. அவர்கள் ஆசிய ஆடுகளங்களில் அவ்வாறுதான் ஜெயித்து வந்திருக்கின்றார்கள். எனவே பார்படோஸ் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மையை வழங்கும் நேரத்தில் ஒமான் அணி இங்கே நமீபியாவுக்கு ஆச்சரியம் கொடுத்தால் அது நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய தேவையில்லை. இந்த போட்டி அதிகாலை ஆரம்பம். என்னதான் நாங்கள் நமீபிய ஒமான் அணிகளுக்கு இடையிலான போட்டி முதலாவது போட்டி என்று கருதினாலும் எங்களது கவனம் முழுவதும் இருப்பது இரவு 8 மணிக்கு இடம்பெறுகின்ற New York போட்டி, தென்னாப்பிரிக்கா இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி, பிரிவு டியின் முதலாவது போட்டி, குரூப் ஆஃப் டெத் என்று அழைக்கப்படுகின்ற விறுவிறுப்பான இந்த பிரிவிலே தென்னாப்பிரிக்காவும் இலங்கையும் சந்திக்கின்ற போட்டி முதலாவது போட்டியாக அமைவது ரசிகர்களுக்கு பெருவிருந்து தரக்கூடியதாக இருக்கும்.
தென்னாப்பிரிக்க அணி அண்மை காலமாக கொஞ்சம் தளம்பு நிலையில் இருந்தாலும் இலங்கை அணி T20 சர்வதேச போட்டிதான் அவர்களுடைய அண்மை காலத்தின் உறுதியான ஃபார்மட்டாக தெரிந்தாலும் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதலில் யார் உண்மையில் அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் என்பதை நாங்கள் ஒரு முன்னோட்டமாக பார்க்கும் வேளையில் நிச்சயமாக சொல்ல முடியாது இருக்கும். Wanindu Hasaranga தலைமையிலான இலங்கை அணி எவ்வாறு அனுபவம் வாய்ந்த வீரர்களையும் இளம் வீரர்களையும் உருவாக்கி ஒரு இளைய அணியாகத்தான் அண்மை காலமாக பயணித்து வருகிறது. அதே போலதான் தென்னாப்பிரிக்காவும் அண்மை கால தலைமைத்துவ மாற்றங்கள், அணியில் இடம்பெற்ற சடுதியான மாற்றங்களுக்கு பிறகு எய்டன் மார்க்ரமின் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு புதிய அணி போல பொருத்தப்பட்ட பீசஸோடு வருகின்ற ஒரு அணி. எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதல் நீண்ட காலமாக இவ்விரு அணிகளுக்கு இடையில் இருக்கும் மிகப்பெரிய பகையை முடிவுக்கு கொண்டு வருவதாக, இல்லாவிட்டால் மேலும் ஒரு புதிய பகையாக மாற்றிக்கொள்வதாக அமையும் என்று நான் கருதுகிறேன். இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட 17 T20 சர்வதேச போட்டிகள் தென்னாப்பிரிக்கா 12 போட்டிகளில் வெற்றி கிட்டியிருக்கிறது. இலங்கை 5 சர்வதேச போட்டிகளில் வென்றிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவின் இந்த 12 வெற்றிகளில் ஒன்று T20 சர்வதேச போட்டிகளின் அணிகள் இரண்டும் ஒரே விதமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டால் சூப்பர் ஓவர் மூலமாக முடிக்கின்ற போட்டி, அதிலும் தென்னாப்பிரிக்கா வென்று காட்டியிருந்தது. அதுவேளை இறுதியாக இடம்பெற்ற 7 T20 சர்வதேச போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா 7 போட்டிகளிலும் இலங்கையை வீழ்த்தி இருக்கிறது. இலங்கை இறுதியாக தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி ஆண்டு கணக்காக ஆகிறது என்ற காரணத்தால் இம்முறை எப்படியாவது இலங்கை தென்னாப்பிரிக்காவை வெல்ல வேண்டும் என்று சொல்லி இங்கே பார்த்திருப்பார். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் இரண்டு அணிகளும் ஒன்றையொன்று எதிர்த்தாடிய போட்டிகளில் 200 ஓட்டங்கள் தாண்டப்பட்டதில்லை. தென்னாப்பிரிக்கா இலங்கைக்கு எதிராக பெற்றுக்கொண்ட கூடிய ஓட்ட எண்ணிக்கை 198, இலங்கை தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை 170 ஓட்டங்கள். இந்த New York போட்டியை பொறுத்தவரையில் இந்த ஓட்டங்களை தாண்டக்கூடிய அளவு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டால் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று கருதப்பட்டாலும் 160 தொடக்கம் 180, அதிகபட்சம் 190 ஓட்டங்கள் வரை தான் இந்த மைதானத்தில் பெறக்கூடியதாக இருக்கும் என்று ஆடுகளத்தின் தன்மைகளை அறிந்தோர் குறிப்பிடுகின்றார். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மிகப்பெரிய முக்கியமான விடயமாக அமைவது இந்த இரண்டு அணிகளின் தலைவர் அவர்கள் காட்டக்கூடிய தனித்திறமை, அவர்களால் இந்த அணிக்கு கொடுக்கக்கூடிய உற்சாகம், அதுபோல உறுதியாகியனதான் இரண்டு அணிகளில் ஒன்றை வெல்ல வைப்பதாக அமையும். T20 உலகக்கிண்ண போட்டிகளில் அடிக்கடி இந்த இரண்டு அணிகளும் சந்தித்திருக்கிறது. 4 தடவைகள் சந்தித்துக் கொண்ட இந்த போட்டிகளில் 3 தடவைகள் தென்னாப்பிரிக்கா வெற்றி கிட்டியிருக்கிறது. இலங்கை ஒரே ஒரு தடவை மாத்திரம் வென்றிருக்கிறது. இந்த 4 T20 உலகக்கிண்ண போட்டிகளில் இறுதியாக சந்தித்துக் கொண்டது 2021ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா அதிலே 4 விக்கெட்டுகளால் வென்றது. முதல் தடவையாக இவ்விரு அணிகளும் சந்தித்துக் கொண்டது இலங்கையிலே இடம்பெற்ற T20 உலகக்கிண்ணத்தில். அப்போதும் தென்னாப்பிரிக்கா தான் வென்றது 32 ஓட்டங்கள். இலங்கையின் அசுர ஃபார்ம் ஆரம்பித்த 2014 T20 உலகக்கிண்ணம் இறுதியாக இலங்கை வென்ற அந்த T20 உலகக்கிண்ணத்தில் தென்னாப்பிரிக்காவை இலங்கை வீழ்த்தியது 5 ஓட்டங்கள். 2016 மீண்டும் இந்த இரண்டு அணிகளும் இந்தியாவிலே சந்தித்துக் கொண்ட வேளையில் தென்னாப்பிரிக்கா 8 விக்கெட்டுகளால் வென்றது. எனவே இந்த 4 போட்டிகளில் கடைசியாக இடம்பெற்ற 2 போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா வென்றிருப்பதும், இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இறுதி 7 T20 சர்வதேச போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா வெற்றி கிட்டி இருப்பதும் தென்னாப்பிரிக்காவுக்கு ஒரு ஆதிக்க மனப்பான்மையை கொடுக்கும் என்பதில் உறுதியான நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கும். எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டியை மாற்றி அமைப்பதாக இருந்தால் யாராவது ஒருவர் தனிநபராக நின்று கலக்க வேண்டும், குறிப்பாக இலங்கை சார்பாக என்பதுதான் எதிர்பார்க்கப்படக்கூடிய விடயம். New York ஆடுகளம் எங்களுக்கு இரவு 8 மணிக்கு இந்த போட்டியாக இருந்தாலும் அங்கே இது பகல் போட்டி.
பகல் என்று வரும்போது காலை 10:30 அளவில் இடம்பெறுகின்ற போட்டி என்ற காரணத்தால் இந்த பகல் பனிப்பொழிவு இல்லாவிட்டால் டியூ போன்ற விடயங்கள் எல்லாம் பெரிய தாக்கத்தை கொடுக்காது. மழை வரக்கூடிய சாத்தியக்கூறும் இல்லை என்ற காரணத்தால் இதமான காற்று, கொஞ்சம் குளிரான காற்று, அது வேக பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு சில சாதக தன்மைகளை வழங்கக்கூடும். மற்றபடி துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமான ஆடுகள். ஆனாலும் நினைத்ததை போல IPL நாங்கள் பார்த்தது போல 200+ ஓட்டங்கள் எல்லாம் பெறுவது வாய்ப்பே இல்லாத ஒரு விடயம். இலங்கை சார்பாக துடுப்பாட்ட வீரர்கள், குறிப்பாக டாப் ஆர்டர் துடுப்பாட்ட வீரர்கள் மிகச்சிறப்பாக ஆட வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் மிக பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அவர்கள் சிறப்பான முறையில் கை கொடுத்தால் மாத்திரமே தென்னாப்பிரிக்காவின் அசுர பந்து வீச்சை சமாளிக்க முடியும். இலங்கையின் முதல் 4 துடுப்பாட்ட வீரர்களும் பயிற்சி போட்டிகள் இரண்டிலும் சறுக்கியதன் காரணமாக அவர்கள் மீது நம்பிக்கை இனம் ஒன்று ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தனியே பந்து வீச்சாளர்களை மட்டும் நம்பி போட்டிகளை வென்றுவிட முடியாது. துடுப்பாட்ட வீரர்கள் ஓரளவுக்கு ஓட்டங்களை குவித்தால் தான் இலங்கை அணியால் வெல்ல முடியும் என்ற அடிப்படையில் முதல் 4 துடுப்பாட்ட வீரர்களான பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ், 4ஆம் இலக்கத்தில் ஆடக்கூடிய அநேகமாக சதீர சமர விக்ரம, அதை தொடர்ந்து வரக்கூடிய சரித் அசலங்க ஆகியோரிடமிருந்து பெருமளவான ஓட்டங்கள் இங்கே பெறப்பட வேண்டும். அண்மைய நாட்களில் இடம்பெற்ற போட்டிகளை வைத்து பார்க்கும்போது Wanindu Hasaranga இல்லாவிட்டால் அஞ்சலோ மேத்யூஸ் ஆகியோர் 4ஆம் இலக்கத்தில் ஆட வேண்டி வருமா என்ற கேள்வியையும், அவ்வாறு ஆடினால் எதிரணிக்கு ஒரு தாக்கம் ஒன்றை உருவாக்கக்கூடியதாக இருக்குமா என்ற ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறு நடந்திருக்கிறது. இலங்கை T20 உலகக்கிண்ண போட்டிகளில் கூட அப்படியான ஒரு சேஞ்சஸை, ஒரு புளோட்டிங் அடிப்படையில் ஒரு துடுப்பாட்ட வீரரை மேலே கொண்டு வந்து எதிரணிகளை ஆச்சரியப்படுத்துகின்ற விதமாக நடந்திருக்கிறது. இலங்கை அணியின் பந்து வீச்சு உறுதியாக தெரிகிறது. ஆனால் இப்போது அங்கேயும் ஒரு கேள்வி இருக்கிறது. டில்ஷான் மதுசங்க ஆட வேண்டுமா இல்லாவிட்டால் துஷ்மந்த சமீர் ஆட வேண்டுமா? அநேகமான ரசிகர்களின் விருப்பமாக டில்ஷான் மதுசங்கவின் இடதுகை வேக பந்துவீச்சு தென்னாப்பிரிக்காவை கொஞ்சம் தொல்லைப்படுத்துவதாக அமையும். எனவே டில்ஷான் மதுசங்கவுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். Wanindu Hasaranga, மகீஷ் தீக்ஷண, ஆஞ்சலோ மேத்யூஸ், தசுன் சானக, மதீஷ பதரன் இவர்களோடு டில்ஷான் மதுசங்கவன் சேரும்போது ஒரு வெரைட்டி, அந்த பந்து வீச்சில் ஒரு முக்கியமான மாற்றம் இருக்கும் என்று கருதப்பட இடம். இலங்கையின் கடுத்தடுப்பும் இப்படியான போட்டிகளில் முக்கியமானதாக இருக்கும். காரணம், தென்னாப்பிரிக்கா காலாகாலமாக அவர்கள் மீண்டும் சர்வதேச கிரிக்கெட்டுக்கு வந்து இப்பொழுது 30 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஜொன்டி ரோட்ஸ் ஆரம்பித்து வைத்தது. இன்று வரை யாரோ ஒரு களத்தடுப்பாளர் மிகச்சிறப்பான முறையில் களத்தடுப்பில் ஈடுபட்டு ஒரு 20-30 ஓட்டங்களை ஒவ்வொரு போட்டியிலும் குறைத்துக் கொண்டே இருக்கிறார். எய்டன் மாக்ரமின் தலைமையிலான அணியிலும் அதை தான் இருக்கும். எய்டன் மாக்ரம் தலைமையிலான இந்த அணியின் துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையும் அவர்கள் எப்போதும் பலம் வாய்ந்த ஒரு துடுப்பாட்ட வரிசையை வைத்திருக்கின்றார்கள். குவிண்டன் டி காக்கும் அண்மை காலமாக ஓட்ட சரிவிலே இருந்தவர் இப்போது அவரும் ஓட்டங்களை குவிக்கின்றார். Reeza Hendricks, Quinton de Kock என்று சொல்லி அந்த துடுப்பாட்ட வரிசை ஆரம்பிக்கும் போதே மிக அசத்தலாக ஆடி வருகின்றவர்கள். ரசி வேன் ரசனை கூட விட்டு விட்டு வந்திருக்கின்றார். David Miller, Heinrich Klaasen, Aiden Markram என்று சொல்லி மத்திய வரிசையின் துடுப்பாட்டமும் மிக உறுதியாக இருக்கிறது. கிறிஸ்டன் சப்ஸ் வேறு IPL போட்டிகளிலிருந்து மிகச்சிறப்பான ஃபார்மோடு வந்திருக்கிறார். எனவே அச்சுறுத்தும் துடுப்பாட்ட வரிசை, அந்த துடுப்பாட்ட வரிசையை கட்டி வீழ்த்தக்கூடிய இல்லாவிட்டால் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை இலங்கையின் ஆரம்ப பந்து வீச்சாளர்களிலும் 7 தொடக்கம் 16 ஓவர்களுக்குள் தன்னுடைய பந்து வீச்சை நிகழ்த்த போகின்ற மந்திரவாதி வனிது ஹசரங்கவின் பந்து வீச்சிலும் இருக்கிறது. தென்னாப்பிரிக்காவின் பந்துவீச்சு வரிசையை எடுத்துக்கொண்டாலும் Kagiso Rabada, Anrich Nortje, Keshav Maharaj, Marco Jansen என்று சொல்லி அடுக்கப்பட்ட, அதுபோல டப்ரேஸ் ஷம்சி போன்ற அடுக்கப்பட்ட பந்துவீச்சாளர் வரிசையில் இம்முறை உலக கிண்ணம் 2023ஆம் ஆண்டு உலக கிண்ணத்திலிருந்து தன்னுடைய பெயரை தனியாக எழுதி வைத்திருக்கின்ற ஜுரால் காய்ஸையும் ஒரு முக்கியமான வீரராக இருப்பார். எனவே இந்த அணியில் குறைகள் எதுவும் சொல்ல முடியாத உறுதியான அணியாக இருக்கிறது தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகளுக்கு இடையிலான இந்த T20 சர்வதேச போட்டிகள் என்று வந்தவுடன் அண்மை கால தொடர்கள் சிலது எங்களுக்கு மனதில் ஞாபகம் வந்து போகும். இந்த இரண்டு அணிகளுமே இம்முறை T20 உலக கிண்ணத்தை வெல்லக்கூடிய ஃபேவரிட்ஸ் அணிகளாக இல்லை என்பது அனைவரும் கிட்டத்தட்ட ஊகிக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இலங்கை அணியை பொறுத்தவரையில் பல முன்னாள் வீரர்கள், விற்பனர்கள் டார்க் ஹோர்சஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். காரணம், இலங்கை அண்மை காலத்தில் Wanindu Hasaranga T20 சர்வதேச அணிக்கு தலைவராக பொறுப்பெடுத்த பிறகு இறுதியாக ஆடிய 3 T20 சர்வதேச தொடர்களிலும் வெற்றி கிட்டியிருக்கிறது. இது இலங்கை அணிக்கு ஒரு தனியான நம்பிக்கை ஒன்றை கொடுக்கிறது. ஆனால் இந்த வெற்றிகள் பெறப்பட்டது சரியான அணிகளுக்கு எதிராகவா, பலம் வாய்ந்த அணிகளுக்கு எதிராகவா என்ற கேள்வியை இலங்கை ரசிகர்களான நாங்களே எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. காரணம், இலங்கை அணி அண்மை காலத்தில் பெற்றுக்கொண்ட 3 இறுதியான தொடர் வெற்றிகளும் ஓரளவு பலவீனமான அணிகளுக்கு எதிராக பெற்றுக் கொள்ளப்பட்டவை என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று. இந்த T20 உலக கிண்ணத்துக்கு தகுதி பெறாத ஜிம்பாப்வே, அதுபோல ரஷீத் கான் இல்லாத ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணி, இந்த 3 அணிகளுக்கு எதிராகத்தான் இந்த T20 சர்வதேச வெற்றிகள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. ஆனால் ஒன்று பங்களாதேஷை சொந்த மைதானத்தில் வைத்து இலங்கை வீழ்த்தியிருக்கிறது. மறுபக்கம் தென்னாப்பிரிக்காவை எடுத்து பார்த்தால் தென்னாப்பிரிக்க அணி இறுதியாக ஆடிய 11 T20 சர்வதேச போட்டிகளில் 9 போட்டிகளில் தோற்று போயிருக்கிறது. அதிலும் இறுதியாக மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிராக அவர்கள் 3-0 என்று தோற்றார்கள் என்பது அவர்களது மோசமான ஃபார்மை இப்பொழுது எடுத்துக்காட்டியிருப்பதாக தெரிகிறது. ஆனால் அந்த 3-0 என்று தோற்ற வேளையில் தென்னாப்பிரிக்காவின் மிக முக்கியமான ஒரு சில நட்சத்திரங்கள் ஒன்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள், இல்லாவிட்டால் IPL போட்டிகளில் ஆடிக்கொண்டிருந்தார்கள் என்பதையும் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். இன்னொரு பக்கம் தென்னாப்பிரிக்காவின் துடுப்பாட்ட பரத்தை பற்றி நாங்கள் முன்பு பேசியிருந்தோம். தென்னாப்பிரிக்காவின் அதிரடி துடுப்பாட்ட வரிசை இலங்கையின் தடுமாறுகின்ற துடுப்பாட்ட வரிசைக்கு எதிராக எவ்வளவோ மேலாக இருக்கிறது. ஆனால் மறுபக்கம் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கைக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விடயம், அண்மை காலத்தில் இலங்கையின் முன்னாள் வீரர்கள் ஒரு சிலர் சுட்டிக்காட்டியதைப் போல 10 ஆண்டுகளாக இலங்கை T20 உலகக்கிண்ண வெற்றியை பெற்றுக் கொள்ளவில்லை. இறுதியாக 2014ஆம் ஆண்டு இலங்கை T20 உலக கிண்ணத்தை வென்ற வேளையில் இலங்கையின் பந்து வீச்சில் எத்தனை வராயட்டி வித்தியாசமான பந்து வீச்சாளர்கள் இருந்தார்களோ அதே போன்ற ஒரு வராட்டியான பந்து வீச்சு வரிசை இங்கே இருக்கிறது. அதுபோல அண்மை காலமாக இலங்கைக்கான பலவீனமாக தென்பட்ட வேகம், மிக வேகமாக பந்து வீசக்கூடிய வேக பந்து வீச்சாளர்கள் இல்லாமல் இருந்தது இப்பொழுது நிவர்த்திக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை அணியில் இம்முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற 4 வேக பந்து வீச்சாளர்களும் மணிக்கு 140 145 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடியவர். துஷ்மந்த சமீர, மதீஷ பத்திரன, நுவான் துஷார, டில்ஷான் மதுசங்க. எனவே ஆடுகளங்கள் சாதகமாக இருக்கும் வேளையில் இவர்களது பந்துகள் எகிரி குதிக்கும். அது நிச்சயமாக எந்த எதிரணியாக இருந்தாலும் அவர்களை தடுமாற வைக்கும். இவர்களோடு Wanindu Hasaranga தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக மிகச் சிறப்பாக அண்மை காலமாக பந்து வீசி வருகின்றார். 6 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார் இறுதியாக அவர் ஆடிய 4 போட்டிகளிலும். அதுபோல ஓட்ட வேகமும் 6.25 இருக்கிறது. இந்த இலங்கையில் இப்படி சிறப்பான பந்து வீச்சு வரிசை அண்மை காலமாக உலகத்தின் தலை சிறந்த T20 துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவராக சிக்சர்களை தான் சந்திக்கின்ற ஒவ்வொரு 7 பந்துக்கும் ஒரு தடவை சிக்சர் அடிக்கின்ற ஒருவராக இருக்கின்ற ஐன்ரிச் கிளாசனுக்கு எதிராக சரியான முறையில் வேலை செய்யுமா? டேவிட் மில்லர் இறுதியாக எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், இறுதியாக இடம்பெற்ற 2021 T20 உலக கிண்ணத்தில் லஹிரு குமாரவின் பந்துவீச்சை சந்தித்து சிக்சர்களாக விளாசி தள்ளி வென்று கொடுத்த டேவிட் மில்லருக்கு எதிராக சிறப்பாக ஜொலிக்குமா என்ற கேள்விகள் மிக முக்கியமான கேள்விகள். இலங்கை அணியின் 11 எவ்வாறு இருப்பார்கள் என்ற கேள்வி தொடர்ச்சியாக என்னிடம் கேட்கப்பட்டுக் கொண்டு வந்தது. நான் இலங்கை அணி இறுதியாக ஆடிய அயர்லாந்து அணிக்கு எதிரான பயிற்சி போட்டிக்கு பிறகு அந்த பயிற்சி போட்டியில் ஆடிய அணியைத்தான் இலங்கை அணி அநேகமாக 11 கொண்ட அணியாக பயன்படுத்திக் கொள்ளும். அந்த 4ஆம் இலக்கம் மட்டும் சதீர சமர விக்ரமவா இல்லாவிட்டால் தனஞ்சய டி சில்வாவா என்ற குழப்பம் வந்து இருக்கும். ஆனால் New York ஆடுகளத்தின் அண்மை கால தன்மைகளை பார்க்கும் போதும், இறுதியாக New York மைதானத்தில் இடம்பெற்ற இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியை பார்க்கும் போதும் இந்த மைதானம் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கான ஸ்விங் இருக்கும். அதே வேளையில் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு தேவையான சில சுழற்சி கோணத்தோடு கூடிய பந்து வீச்சாளர்களுக்கு பந்தை இறுக பற்றி பிடிக்கும் வேளையில் துடுப்பாட்ட வீரர்களுக்கு தடுமாற்றம் ஒன்றை வழங்கக்கூடியதாக, டைமிங்கில் தடுமாற்றம் ஒன்றை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்ற அடிப்படையில் இலங்கை Wanindu Hasaranga, மகீஷ் தீக்ஷன இந்த 2 சுழல் பந்து வீச்சாளர்களோடு 2 வேக பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துவதே உசிதமானது. தசுன் சானக, மேத்யூஸ் ஆகியோர் இருப்பதன் காரணமாக மூன்றாவது வேக பந்து வீச்சாளர் ஒருவரை உள்ளே கொண்டு வர முடியாது. விரும்பினால் இலங்கை சின்ன ரிஸ்க் ஒன்றை எடுத்து பார்க்கலாம். துஷ்மந்த சமீர, மதீஷ பத்திரன இவர்களோடு மூன்றாவது வேக பந்து வீச்சாளராக உள்ளே டில்ஷான் மதுசங்கவை கொண்டு வந்து ஒரு துடுப்பாட்ட வீரர் குறைவாக கூட இலங்கை ஆடி பார்க்கலாம். அது கூட பயனுடையதாக இருக்கும். காரணம், தென்னாப்பிரிக்காவின் அட்டாக்கிங் துடுப்பாட்ட வரிசையை கட்டுப்படுத்த அது ஒரு மிகச்சிறந்த வழியாக இருக்கும். மறுபக்கம் தென்னாப்பிரிக்கா அணியை பொறுத்தவரையில் அவர்களது பந்து வீச்சில் அவர்கள் அண்மை காலத்தில் தெரிவு செய்கின்ற அணிகளில் பெரிய குழப்பம் இருக்கிறது. இந்த கருப்பு இன வீரர்கள் இல்லாவிட்டால் வெள்ளை இன வீரர்கள் அல்லாத வீரர்களுக்கான இடம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒட்டோனியல் பாட்மன் மற்றும் ககிசோ ரபாடா, புஜோன் ஃபோர்ச்சூன் ஆகிய 3 பேரையும் அவர்கள் பயன்படுத்த பார்க்கலாம். தப்ரீஸ் ஷம்சியும் அவ்வாறான கலப்பின வீரர் தான். கேசவ மகாராஜ், ஷம்சி மற்றும் ஃபோர்ச்சூன் ஆகியோருக்கு இடையில் ஒரு சின்ன குழப்பம் ஒன்று தென்னாப்பிரிக்காவின் தெரிவிலே இருக்கும் என்று நம்புகிறேன். இலங்கை அணியை பொறுத்தவரையில் அநேகமாக பல பேரும் எதிர்பார்க்கின்ற ஒரு அணியை சொல்வதாக இருந்தால் பாத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ், சதீர சமரவிக்ரம, சரித் அசலங்க, Wanindu Hasaranga, அஞ்சலோ மேத்யூஸ், தசுன் சானக இவர்களோடு மகீஷ் தீக்ஷண, டில்ஷான் மதுசங்க, மதீஷ பத்திரனவை அநேகமானோர் எதிர்பார்க்கிறீர்கள். நான் துஷ்மந்த சமீர, டில்ஷான் மதுசங்கவுக்கு பதிலாக துஷ்மந்த சமீர இடம்பெறுவார் என்று சொல்கிறது. ஆனால் இடதுகை வேக பந்து வீச்சாளராக டில்ஷான் மதுசங்க ஆடுவது மிக உசிதமானது என்று உங்களில் பல பேர் கருதுவதாக தெரிகிறது. தேர்வாளர்களை பொறுத்தவரையில் அவர்கள் துஷ்மந்த சமீரவுக்கான வாய்ப்பை இங்கே வழங்குவார்கள் என்று கருதுகிறேன். நான் அந்த தேர்வாளரிடத்தில் இருந்தால் இந்த New York ஆடுகளத்தை பொறுத்தவரையில் ஒரு துடுப்பாட்ட வீரர் குறைவாக அந்த 4ஆம் இலக்கத்தில் சதீர சமரவிக்ரமவை நீக்கிவிட்டு ஒரு இடம் மேலே ஒவ்வொருவரும் துடுப்படுத்த ஆட வைத்து, அது மேத்யூஸ் இல்லாவிட்டால் Wanindu Hasaranga இல்லாவிட்டால் ஷானக 4ஆம் இலக்கத்தில் ஆட, சரித் அசலங்கவின் 5ஆம் இலக்கம் அவ்வாறு இருக்க, 6ஆம் இலக்கத்தில் இன்னொரு சகோதர வீரர் ஆடுகின்ற வேளையில் இலங்கை அணி ஒரு துடுப்பாட்ட வீரர் குறைவாக ஆடக்கூடும்.
இன்னொரு பந்து வீச்சாளர் அதிகமாக இருப்பது கூட இலங்கைக்கு சாதகமாக இருக்கு. ஆனால் தீக்ஷண, துஷ்மந்த சமீர் ஆகியோர் ஓரளவு துடுப்படுத்தான பொறுப்பை எடுத்துக்கொள்வார்களா என்ற கேள்வியின் சந்தேகமும் தேர்வாளர்களுக்கு இருப்பதால் அவர்கள் அந்த ரிஸ்கை தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக எடுக்க மாட்டார்கள் என்று கருதுகிறேன். காத்திருப்போம். இலங்கையின் 11 எவ்வாறு ஆடப்போகிறார்கள், எவ்வாறு ஆடினாலும் வெற்றி இலங்கைக்கு தேவை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு அவர்கள் ஆட வேண்டும் என்று நம்பியிருப்போம். இந்த பிரிவிலே, பிரிவு டியிலே இவ்விரு அணிகள் தான் அடுத்த சுற்றுக்கு தெரிவாக போகின்றன என்றாலும், அதுபோல் ஏற்கனவே ப்ரீ சீடட் என்று சொல்லப்படுகின்ற நடைமுறை முன்னரே இந்த அணிகளில் D1 தென்னாப்பிரிக்கா, D2 இலங்கை என்று சொல்லி வகுக்கப்பட்டிருந்தாலும் கூட தங்களுடைய வல்லமையை காட்டுவதற்கும் மனோபலத்தை உயர்த்திக் கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பாக இந்த போட்டியை இரண்டு அணிகளும் பயன்படுத்திக் கொள்ளும். வெல்கின்ற அணிக்கு தானாக அந்த பலன் கிட்டும் என்பது முக்கியமான. இலங்கை இந்த போட்டியில் அண்டர் டாக்ஸாக எங்களுக்கு தெரிந்தாலும் கூட என்னை பொறுத்தவரையில் இலங்கையின் துடுப்பாட்டம் திடீரென்று எங்கேயாவது கிளிக் ஆகக்கூடிய ஒன்று. தென்னாப்பிரிக்காவின் துடுப்பாட்ட வரிசை இப்போது பலமாக தெரிகிறது. ஆனால் இந்த ஆடுகளத்துக்கு ஏற்றது போல இலங்கையின் பந்துவீச்சு வரிசை கொஞ்சம் வராட்டி நிறைந்ததாக தெரிகிறது. தென்னாப்பிரிக்காவின் நோக்கியே அண்மை காலமாக பெரிய அளவில் ஃபார்மிலே இல்லை. அதை இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடும். ஆனால் இலங்கைக்கு இருக்கின்ற ஒரு பெரும் பலவீனமான விடயம், கேஷவ் மகராஜ், ஷம்சி போன்ற பந்து வீச்சாளர்கள், இந்த இடதுகை பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக இலங்கையின் துடுப்பாட்ட வீரர்கள் காலாகாலமாக தடுமாறி வந்திருக்கின்றார்கள். அந்த தடுமாற்றத்தை தவிர்த்துக் கொண்டு தேவையான அளவு ஓட்டங்களை எடுத்துக்கொண்டால், முதலாவதாக துடுப்படுத்த ஆடினால் 180 ஓட்டங்கள், இரண்டாவதாக துடுப்படுத்த ஆடினால் அவர்கள் வெற்றி இலக்கை அடையும் வரை விக்கெட்டுகளை இழக்காமல் ஆட வேண்டியது, குறிப்பாக ஆரம்ப பவர் பிளேயில் விக்கெட்டுகளை இழக்காமல் ஆட வேண்டியது என்பது முக்கியமானதாக இருக்கு. ஒரு விடயம் மிக தெளிவானது, IPL போல ஆரம்பத்திலிருந்து முதல் பந்திலிருந்து அடி என்று சொல்கின்ற மனோநிலை இலங்கை வீரர்களுக்கு இங்கே வந்துவிடக்கூடாது. இலங்கை ரசிகர்கள் நாங்களும் எதிர்பார்ப்பது எப்போதும் ஸ்ட்ரைக் ரேட்டை 150க்கு மேலே வைத்துக் கொண்டு ஆடுங்கள் என்று சொல்லி இல்லை. இந்த அமெரிக்கா மேற்கிந்திய தீவுகளின் ஆடுகளங்களில், குறிப்பாக அமெரிக்க ஆடுகளங்கள் இதுவரை எங்களுக்கு புரியாத புது. எனவே இந்த ஆடுகளங்களில் விக்கெட்டுகளை ஆரம்பத்திலே வைத்துக் கொள்வது பிறகு பெரிய அளவில் ஓட்டங்களை குவிக்க உதவியாக இருக்கும். நல்ல உதாரணம் அயர்லாந்து அணிக்கு எதிராக இடம்பெற்ற இரண்டாவது பயிற்சி போட்டி. இலங்கை 160 ஓட்டங்களை கடந்தது, அயர்லாந்து அணியை போட்டு சுருட்டியது. அப்படியான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. நாணய சுழற்சியில் வந்தால் இலங்கை அணி இரண்டாவதாக துடுப்பாட்டத்தை தெரிவு செய்யும் என்று நான் நம்புகிறேன். கடத்தரப்பை தெரிவு செய்யும். அப்படியாக இருந்தால் இலங்கையின் ஆதிக்கம் இங்கே அதிகமாக இருக்கும். இலங்கை வெல்வதும் தென்னாப்பிரிக்காவுக்கு அழுத்தத்தை கொடுப்பதும் முக்கியமாக Wanindu Hasaranga வின் கையிலே இருக்கிறது என்பதைத்தான் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இரவு 8 மணிக்கு இந்த போட்டி New York மைதானம். இந்த இரண்டு போட்டிகளிலும் வெல்லக்கூடிய அணி எது என்று உங்கள் ஊகங்களை குறிப்பிடுங்கள். இலங்கை அணி எப்படிப்பட்ட 11 வரை இறக்க வேண்டும் என்பதையும் கமெண்ட்ஸாக குறிப்பிடுங்கள். நாளைய தினம் அடுத்த முன்னோட்டங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அரசனை வழங்கியது டெப் டெப்.